இப்படி இந்த ஒரு மொழி அழிஞ்சிராம இருக்கணும் அப்படின்னோம்னா, இல்ல அதை வளரணும் அப்படின்னோம்னா என்ன பண்ணணும்?
எல்லா இடங்களையும் பயன்படுத்தணும், வேற ஒன்றுமே கிடையாது.
ம்.
இப்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமாக தமிழ் மொழிக்கான தடயங்கள் அதுக்கு முன்னாடி இருக்குது. நமக்கு தெரிந்த எழுத்துப்பூர்வமான தடயங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமாக நமக்கு கீழடி காலத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமாக தமிழ் எப்படி இருக்குது? சங்க காலத்தில் பயன்படுத்தணும், சங்க காலத்துக்கு பிறகு பயன்படுத்தணும், பல்லவர் காலத்தில் பயன்படுத்தணும், சோழ காலத்தில், பாண்டியர் காலத்தில், நாயக்கர் காலத்தில், இங்கிலீஷ்காரன் காலத்தில், இன்னைக்கு வரையில் இந்த மொழியில் வந்து நம்ம பயன்படுத்திகிட்டே இருக்கிறோம். இலக்கியம் எழுதுகிறோம், தகவல் தொடர்புகளை வச்சுக்கிறோம், இதில் எல்லாமே செய்கிறோம். இதை செய்வதற்கான அரசாங்கத்தினுடைய அனுசரணை அல்லது அரசாங்கத்தினுடைய ஒப்புதலும் தேவைப்படுது. இப்போ இந்தியாவில் ஓரளவு அது இருக்குது. அது அதை முழுக்க நீக்கணுன்றது தான் ஒரே நாடு ஒரே மொழின்ற கொள்கை. இது ஓரளவுக்கு இருக்குது. ஒருவேளை இதையெல்லாம் அவங்க எடுத்துட்டாங்கன்னா நீங்கள் அஃபிஷியலாக எந்த இடத்துலையும் உங்கள் மொழியை பதிவு செய்ய முடியாமல் போகும். இன்றைக்கி நடந்துட்டு இருக்குதுங்க, சைனாவில் நடக்குது. திபெத்து மொழியும் உய்கர் மொழியும் ஒழிச்சிட்டு இருக்கிறான். இலங்கையில் தமிழ் மொழிக்கு அப்படி ஒரு நிலைமை வந்தது தானே போராட்டம் வந்தது காரணம். பாகிஸ்தானில் வந்து கிழக்கு பாகிஸ்தான் பிரிஞ்சு போனதே அந்த வங்காள மொழிக்கு வந்து அவன் வந்து ஏற்றுக்கலன்றது தானே. இன்றைக்கும் உலகம் முழுக்க வந்து தங்கள் மொழியினுடைய உரிமைக்காக போராடக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ எங்கெல்லாம் வந்து அதிகாரபூர்வமாக ஒரு மொழியினுடைய ஆதிக்கமும் அதிகாரபூர்வமாக ஒரு மொழியின் பயன்பாடும் பயன்பாடு பறிக்கப்படுவதும் இருக்குதோ அந்த எல்லா இடங்களிலும் அடிப்படையில் அது மனித உரிமை மீறும் செயல்பாடு.